அண்ணா ஆட்டோக்காரண்ணா, புது பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போகணுண்ணா, ஆட்டோவில் போகலாமாண்ணா?
ஆ ஒரு நான் சவாரியாக போ போனால் நூற்றம்பது ரூபா. நான் பொறுமையாக சீட்டு ஏற்றின்னு போகணுன்னாக்கா இருபது ரூபா.
என்னண்ணா எங்கள் ஊர்லாம் இருபது ரூபா கொடுத்தா எட்டுமே பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டு போகிறாங்க. என்னண்ணா நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபா கேட்குறீங்க?
ஏம்பா உங்கள் ஊர் ஆட்டோ இட்டுன்னு வந்து அதை வர சொல்லி அதில் ஏறிப்போ, அப்போ தான் உனக்கு அருமை பெருமை தெரியும்.
சரி, சீட்டாக போகணுன்னா எவ்வளோ கேட்டீங்கன்னு சொன்னீங்க?
தம்பி, எங்கே ஏறி இறங்குனாலும் இருபது ரூபா. நான் பொறுமையாக தான் போவேன், சீட்லாம் ஏற்றின்னு தான் போவேன். வளவெல்லாம் பேசின்னு இருக்கக்கூடாது.
எங்கே ஏறி இறங்கணும் இருபது ரூபாயா?
ஆமாம்.
சரி, அப்போ போகலாம் வாங்க.
ஆ ஏறுப்பா தம்பி, பஸ் ஸ்டாண்ட் வந்ததுப்பா.
இல்லை நான் அப்புறமா இறங்கிறேண்ணா.
அப்புறமா இறங்கிக்கிறியா? சரி எனக்குண்ணா.
அண்ணா பஸ் ஸ்டாண்டு போகணும்.
ஆ ஏறுமா. ஏம்பா லேடிஸ் வராங்க, தள்ளி உட்காருப்பா. ஏம்மா பஸ் ஸ்டாண்டு உள்ள போய் நிறுத்தா இப்படியே இறங்கிருக்க?
இல்லைண்ணா நான் இங்கேயே இறங்கிக்கிறேண்ணா.
ஆ சரி. இப்பயும் இறங்கலையாப்பா?
நான் அப்புறமா இறங்கிறேண்ணா.
என்னப்பா இப்பயும் இறங்கலையா? இறங்க மாட்டியாப்பா?
அண்ணா அப்புறமா இறங்கிறேண்ணா.
ஆ சொல்லுமா. ஆ கிளம்பிட்டியா? இதோ வரேன், இதோ வரேன். ஏம்பா இப்போ அது இறங்கம்பா, நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன், இப்போ இறங்கம்பா.
ஃபங்க்ஷன் போகணுமா? சரிண்ணா. ஆ ரொம்ப நன்றிண்ணா.
என்னப்பா இருபது ரூபா தர?
அண்ணா நீங்கள் தானே சொன்னீங்க எங்கே ஏறி இறங்கினாலும் இருபது ரூபா நீங்களேண்ணா.
நீ பார்த்தா கேன பையன் தெரியுதா? நான் பஸ் ஸ்டாண்டுக்கும் ஆட்டோ ஸ்டாண்டுக்கும் ஒம்பது சிங்கிள் ஆகுது. கடை பண்ணி பார்த்தாக்கா முந்நூற்றி அறுபது ரூபா ஆகுது. நீ எனக்கு காசு கொடுத்துட்டு நீ போ.
அண்ணா அதெல்லாம் கிடையாதுண்ணா, பேச்சு பேச்சாக இருக்கணும்ண்ணா. என்னண்ணா முன்னொரு பேச்சு பேசி இப்போ ஒரு பேச்சு பேசுகிறீங்க? நீங்கள் என்னண்ணா சொன்னீங்க? எங்கே ஏறி இறங்குனாலும் இருபது ரூபா நீங்கள். அங்கே ஏறுனேன், இங்கே இறங்கிட்டேன், இருபது ரூபா கொடுத்துட்டீங்களா? அவ்வளோதான், வச்சிங்கண்ணா. ஏய்.